வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Kadaisi Theekkuchi. எழுதியவர் Rajeshkumar. குரல் வடிவில் Veera. அத்தியாயம் ஒன்று. அந்த நள்ளிரவு வேளையில் அடைமழை ஒரே சீரான வேகத்தில் பெய்து கொண்டிருக்க நெடுஞ்சாலையில் இருந்த அந்த சுங்கச்சாவடி அழுக்கான டியூப்லைட் வெளிச்சத்தில் மங்கலாய் தெரிந்தது. சுற்றிலும் இருட்டும் அமைதியும் சீராய் பரவியிருக்க வீசிய காற்றில் குளிர் ஊசியின் முனைகளாய் மாறியிருந்தது. பிளாஸ்கில் இருந்த சூடான டீயை அட்டை டம்ளரில் கவனத்தோடு ஊற்றிக் கொண்டிருந்த கஸ்டம்ஸ் அதிகாரி வேல்முருகன் டெலிபோன் ஒலிக்கும் சத்தத்தை கேட்டுவிட்டு கதவின் முன்பக்கம் பார்த்து குரல் கொடுத்தார். மோகன்! வெளியே நின்று மழையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த அவருடைய உதவியாளர் மோகன் சார் என்றபடியே உள்ளே வந்தார். இந்நேரத்துக்கு போன் யாருன்னு பாருங்க, நிச்சயமா நம்ம டிபார்ட்மெண்ட் ஆட்களாக இருக்க மாட்டாங்க. மோகன் வேக வேகமாய் போய் ரிசீவரை எடுத்து தன் இடது காதுக்கு ஒற்றினார். மெல்ல குரல் கொடுத்தார். ஹலோ ஐயா, நான் மாரிமுத்து பேசுறேன். அத்திப்பாளையம் பிரிவு லெவல் கிராசிங் கேட் கீப்பர். ஓ மாரிமுத்து, நீயா? எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்யா. என்ன இந்த நேரத்துல போன், ஏதாவது பிரச்சனையா? அது பிரச்சனையா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஒரு விவரம் சொல்றேன், கேட்டுக்கிறீங்களா? சொல்லு மாரிமுத்து. கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் கிராஸ் பண்றதுக்காக கேட்டை மூடி இருந்தேன் ஐயா. அப்போ ஒரு வேன் வந்து அவசர அவசரமா நின்னுது. அதுல இருந்து ரெண்டு பேர் இறங்கி என்கிட்ட வேக வேகமா வந்து ட்ரெயின் வர எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டாங்க. நான் பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு சொன்னேன். உடனே அதுல ஒருத்தன் ஐநூறு ரூபாய் நோட்டு ஒன்னை எடுத்து என்கிட்ட நீட்டி கேட்டை திறந்து விடு, நாங்க ஒரு இடத்துக்கு அவசரமா போக வேண்டியிருக்குன்னு சொன்னான். நான் அதுக்கு அப்படியெல்லாம் திறக்க முடியாதுன்னு சொன்னேன். உடனே அவன் என்ன பண்ணினான்னு தெரியுங்களா ஐயா? என்ன பண்ணினா? அஞ்சு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை எடுத்து நீட்டி ம் வாங்கிட்டு கேட்டை திறந்து விடுன்னு சொன்னான். எனக்கு அது அதிர்ச்சியா இருந்தாலும் தைரியமா பதில் சொன்னேன். என்ன சொன்ன? மூடின கேட்டு மூடினதுதான், நீங்க லட்ச ரூபா கொடுத்தாலும் கேட்டை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரொம்பவும் அவசரம்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போதே பின்னாடி வண்டிங்க வரவும் மேற்கொண்டு எதுவும் பேச முடியாம போய் வேன்ல ஏறிட்டாங்க. எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா சந்தேகமா இருக்குங்கய்யா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கேட்டை திறந்துருவேன். அந்த வேன் எப்படியும் நம்ம சுங்கச்சாவடியை தாண்டி தான் போகும். அதை நிப்பாட்டி வண்டி பூராவும் ஃபுல்லா செக் பண்ணி பாத்துடுங்கய்யா. வேன்னு சொன்னியே, அது என்ன வண்டி? அது என்ன வண்டின்னு எனக்கு தெரியலங்கய்யா. ஆனா ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்ச வண்டி. வண்டி நம்பர்? இருட்டுல சரியா பார்க்க முடியலங்கய்யா. முதல் நம்பர் எட்டுல ஆரம்பிக்குது. அது போதும் மாரிமுத்து, அந்த வண்டி இந்த பக்கம் வந்தாகணும், நாங்க பாத்துக்கிறோம். ஐயா சொல்லு. அவங்க தப்பான ஆட்களா இருந்தா நான் தான் தகவல் கொடுத்தேன்னு பேப்பர்ல நியூஸ் கொடுத்துடாதீங்க ஐயா. மோகன் சிரித்தார்.
இதோ பார் மாரிமுத்து, இதற்கு முன்னாடியும் நீ ரெண்டு தடவை எங்களுக்கு இதே மாதிரி தகவல் கொடுத்ததால சட்டவிரோதமான ஆசாமிகளை மடக்க முடிஞ்சுது. அது மாதிரியான சந்தர்ப்பங்களில் கூட நாங்க உன்னோட பேரை சொன்னதில்ல. இப்பவும் அப்படித்தான். பணத்தை கொடுத்து லெவல் கிராசிங் கேட்டை திறக்க சொல்ற அளவுக்கு அப்படி என்ன அவங்களுக்கு அவசரமான வேலை? நியாயமான அவசரமா இருந்தா உன்கிட்ட சொல்லி இருக்கலாமே. அதான் ஏன் எனக்கு சந்தேகம். சரி மாரிமுத்து, ஆட்கள் எப்படி இருந்தாங்க? அடையாளம் ஏதாவது சொல்ல முடியுமா? ஐயா, நான் பார்த்த ரெண்டு பேருக்கும் வயசு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கும். டீசெண்டா ட்ரெஸ் பண்ணி இருந்தாங்க. என்னோட பார்வைக்கு தப்பு பண்ற மாதிரி தெரியல தெரியல இருந்தாலும் இனிமே நாங்க பாத்துக்கிறோம் மாரிமுத்து. நீ கொடுத்த தகவலுக்கு ரொம்ப நன்றி. டெலிபோனில் ரிசீவரை அதன் இடத்துக்கு கொடுத்த மோகன் கையில் டீ நிரம்பிய டம்ளரோடு உட்கார்ந்திருந்த வேல்முருகனிடம் வந்தார். சார், அத்திப்பாளையம் பிரிவு level crossing gate keeper Marimuthu phone பண்ணியிருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு முந்தி வேன்ல வந்து யாரோ ரெண்டு பேர் அவனுக்கு அஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் பணம் கொடுத்து மூடியிருந்த லெவல் கிராசிங் கேட்டை திறக்கச் சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க. மாரிமுத்து பணத்துக்கு மசியாம மாட்டேன்னு சொல்லியிருக்கான். வேல்முருகன் தன் இரண்டு புருவங்களையும் சில மில்லிமீட்டர் உயரத்துக்கு மேலேற்றினார். அப்படின்னா அவங்க கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். மாரிமுத்துவும் அதைத்தான் சொல்றான் சார். சரி, ரோட்டுக்கு குறுக்கே மூங்கில் கம்பை போடுங்க மோகன். வேனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டீங்க இல்லையா? கேட்டுக்கிட்டேன் சார். அப்புறம் என்ன, மடக்கிடுவோம். டீயை ஒரே மூச்சில் குடித்து முடித்த வேல்முருகன் கையில் இருந்த அட்டை டம்ளரை கசக்கி ஜன்னல் வழியே வீசிவிட்டு எழுந்தார். மழை மிதமான வேகத்தில் பெய்து கொண்டிருந்தது. சாலையின் குறுக்கே மூங்கில் கம்பை போட்டுவிட்டு குடைகளுக்கு கீழே நின்றிருந்தார்கள் வேல்முருகனும் மோகனும். சில நிமிடங்களுக்குப் பிறகு வெளிச்ச
Sample complete. Ready to continue?